கேம் சேஞ்சர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரிங்க. இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஒரு நிலை இருக்கும் இல்லையா? ஏன் இந்த குணத்தோட நான் இருக்கேன், எனக்கு இந்த குணம் எனக்கு பிடிக்கவே இல்லை, என் கேரக்டர்ல இது இல்லாம இருந்தா நல்லா இருக்கும், இது ஏன் எனக்கு வந்துச்சு அப்படின்னு ஒரு சில பேருக்கு ஒரு கேள்விகள் இருக்கும்ல. ஸோ நமக்கு ஏன் அந்த மாதிரியான ஒரு நிலைகள் இருக்கு, இந்த குணத்துக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு, ஸோ இது ஏன் இப்படி வந்துச்சுன்றதை பத்தி தான் எனக்கு விளக்கமா தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி. சிம்மம் அப்படின்னாலே வந்து ஒரு தனித்துவமான ஆள் இல்லைங்களா? சிங்கம் சிங்கிளா தாங்க இருக்கும் அப்படின்றது மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ரொம்ப யூனிக்கான கேரக்டர்ஸ் சிம்மத்துல பிறந்தவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ஒரு கேரக்டர். வாழ்க்கை வாழ்வதற்கே அழகா வாழ்ந்துட்டு போகணும்னு சொல்லக்கூடிய நபர்கள் தான். ஸோ இது வந்து ஒரு ஸ்திர ராசியா இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. நெருப்பு ராசி பொதுவாக வந்து அந்த நெருப்பு தத்துவம் அப்படின்றது இது வீட்டு விளக்கு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலை. அதாவது ஒரு இருளா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அழகா ஒளி விளக்கு ஏற்றி வச்சோம்னா எப்படி நமக்கு ஒரு அந்த இடத்துக்கான ஒரு பிரகாசத்தை கொடுக்குதோ அதுதான் சிம்மம். ஸோ சிங்கம் அப்படிங்கிறது வந்து இதனுடைய சிம்பிள். அப்ப ராஜா நிலைன்னு வாங்க இல்லையா? அப்போ ஒரு வீட்லயும் சரி, நாட்டிலையும் சரி, காட்டுலயும் சரி, எல்லாத்துலயும் ராஜா அப்படின்னா அதுக்கான தனித்துவமான நிலை உண்டு. பொதுவா வந்து ராஜ விருந்து உணவு அப்படின்னு வாங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் வந்து உணவுக்கு பஞ்சமே இருக்காது. எப்பவுமே உண்ண உணவு, உடுத்த உடை, இதுக்கு எந்த குறைவும் இல்லாத ஒரு நபர்களா இருக்கக்கூடிய தன்மைகள் யாருக்கு இருக்கும் அப்படின்னா சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு. பொதுவா வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆளுமை பண்பு ஒரு ரொம்ப வந்துட்டு கரெக்டா கொண்டு போறது, தன்னுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், தனக்கான கெரியர் ரிலேட்டடான விஷயங்களா இருக்கட்டும், தன்னோட முன்னேற்றத்தை பத்தின பாதைகளா இருக்கட்டும், எல்லாத்தையுமே அழகா வடிவமைச்சு கொண்டு போறக்கூடியவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு தனி குவாலிட்டி ஆஃப் இது இருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி தலைமை பண்புன்னு சொன்னேன் இல்லையா, அந்த தலைமை பண்பு எப்படி இருக்கும்னா தன்னுடைய சுயமரியாதை, சுய கௌரவம் நான் சொல்லுவாங்க இல்லையா, இந்த அஜித் சார் படத்துல கூட ஒவ்வொரு இதுவும் நானே செதுக்கினதுன்றது மாதிரி நான் என்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு தருணத்தையும் ஒவ்வொரு நிலையையும் நானே எனக்கான விஷயங்களை அனுபவிச்சு அதுல வந்து எது நல்லது எது கெட்டது, எந்த அளவுக்கு என்னோட வாழ்க்கை முறையை கொண்டு போக முடியும் அப்படிங்கிற அளவுக்கு நான் வந்து அனுபவசாலின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி நபர்கள் தான் அவங்களுக்கு வந்து சிம்மத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. திறமைவாதிகள் ரொம்ப வந்து அழகான திறமை, புத்திசாலித்தனம், பேச்சாற்றல், அவங்களுடைய அதுங்களை பார்த்தா பயப்படுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு கடுமையான ஆளுன்னு சொல்றக்கூடிய தன்மை. அதாவது வெளியில ரொம்ப கடுமையா இருந்தாலும் உள்ளம் வந்து ரொம்ப அழகான ஒரு குழந்தை மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்த உள்ள வச்சிருக்கக்கூடியவங்க தான் நம்ம சிம்மத்துல பிறந்தவங்க. பொதுவா அதுல வந்து இப்ப ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அங்கீகாரம், எனக்கான அங்கீகாரம் வேணுங்க, எனக்கான மரியாதை வேணுங்க. ஏன்னா அது இல்லாட்டி அது எப்பேற்பட்ட உறவா இருந்தாலும் தேவையில்லைன்னு தூக்கி போடுற நபர்கள் யாரா இருப்பாங்கன்னா சிம்மத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. அது ஆண் பெண் இருபாலருமே அப்படிதான். வார்த்தை சொல்ற வார்த்தை வாக்குறுதி கொடுக்குறேன்னா கொடுக்கறதுக்கு முன்னாடி 1000 வாட்டி யோசிக்கலாம். கொடுத்துட்டேன் அப்படின்னா அதில் ரொம்ப தெள்ள தெளிவாக இருப்பேன், எந்த காரணத்துக்காகவும் பின்வாங்க மாட்டேன். தன்னுடைய கௌரவத்துக்காக, தன்னுடைய நிலைகளை மேம்படுத்துறதுக்காக தன்னால் முடியாட்டி கூட கடன் வாங்கி கூட கஷ்டப்பட்டு தன்னுடைய கௌரவம் முக்கியம் செய்யக்கூடிய ஆட்கள் யாருன்னா சிம்மத்துல பிறந்தவங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய சுயமரியாதை சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து சட்டையை போட்டுட்டு இது பண்றாங்கன்ற மாதிரி இவங்கெல்லாம் வந்து அந்த சுயமரியாதையும் கௌரவத்தையும் தனக்கான மரியாதை முக்கியத்துவத்தையும் ரொம்ப வந்து எதனாலும் விட்டு கொடுப்பாங்க, இதை விட்டு கொடுக்க மாட்டேன், சாப்பாடு இல்லாம கூட இருக்கலாம், பட் எனக்கு கௌரவம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு கூடிய நபர்கள் தான். என்னன்னா தான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுங்க, எப்ப என்ன செய்வாங்க, கிட்டத்தட்ட கிறுக்கன் கிறுக்கினே சொல்லலாம். இதுல பிறந்திருக்குங்களா, அது வந்து நீங்க தப்பா எடுத்துக்கான அந்த வார்த்தைக்கு, அதாவது எப்ப என்ன செய்வாங்கன்னே வந்து யோசிக்கவே முடியாத நிலையில தான் இருப்பாங்க. கிட்டத்தட்ட என்ன இது எப்போ முருங்கை மரம் ஏறுறாங்கன்னு தெரியலங்க, எப்போ வந்து கோவப்படுவாங்கன்னு தெரியாதுங்க, இப்பெல்லாம் சொல்லுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இயல்பான நிலை அப்படின்றது இவங்களுக்கு எப்ப இருப்பாங்கன்னே சொல்லவே முடியாது. ஆனா உண்மையிலேயே அவ்வளோ லவபிளான ஆளுங்க. அவங்களுக்கு கூட பயணிச்சு அவங்கள புரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்கள மாதிரியான ஒரு குட் சோல்மேட் வந்து இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நபர்கள் தான் சிம்மத்துல பிறந்தவங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த அளவு கடந்த அன்பின் உச்சக்கட்ட வெளிப்பாடு தாங்க சந்தேகம், பாசத்தின் உச்சக்கட்ட வெளிப்பாடு தாங்க வெறுப்பு. இதெல்லாம் கோவம் வெறுப்பு எல்லாத்தையும் யார்கிட்ட காட்டுவோம்? நம்ம உருமப்பட்ட ஆள்கிட்ட தானே காட்டுவோம். அந்த உருமப்பட்ட ஆளா இவங்க நினைக்க ஆரம்பிச்சா ஆட்டோமேட்டிக்கா வெறுப்புணர்வும் கூட வந்துடும். எப்பயுமே இயல்பான உண்மை என்ன, எதன் மீது பற்று பாசம் வைக்கிறோமோ அதுதான் அதன் மீதான அந்த பற்று பாசத்தை வெறுக்கிற அளவுக்கான ஒரு மன நிலையை கொடுக்கக்கூடிய தன்மை பொதுவாகவே எல்லா நிலையிலும் உண்டு இல்லையா? அதுலயும் ஒரு படி மேல போய் சொல்லலாம், சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு நிலைகள் உண்டு. ரொம்ப பற்று பாசம் வைப்பாங்க, வச்சுட்டாங்க அப்படின்னா அதுல இருந்து மீண்டு வர முடியாது. அதாவது ஒரு தன் பிள்ளையா இருந்தா இருக்கட்டும், தன்னோட தாய் தகப்பனாரா இருக்கட்டும், தன்னுடைய உடன் பிறந்தவங்களா இருக்கட்டும், தனக்கு ரத்த பந்தமா இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், யாராவது இவங்களுக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னா அந்த உறவவே தூக்கி போட்டுட்டு தன்னோட வாழ்க்கை பாதை வேற அப்படின்ற அளவுக்கு போகக்கூடிய நபர்களும் இவங்க தான். எக்ஸ்ட்ரீமான லவபிள் லைஃப்ல இருக்கவங்களும் இவங்க தான், ஞான மார்க்கத்துல போறவங்களும் இவங்க தான். இவங்களுக்கு ரெண்டாம் இடமே பார்த்தீங்கன்னா புதன் உச்சம் அடையுது. ஸோ ரெண்டாம் இடத்துல வந்து புதன் உச்சம், சுக்கிரன் நீச்சம். திருமண வாழ்க்கையை மட்டும் கரெக்டா பார்த்து சூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்கள மாதிரி கொடுத்து வச்சவங்க இல்லைன்னு சொல்லலாங்க. நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திக்கிறதும் இது ஒரு காரணமா இருக்கு. கௌரவத்துக்காக தன்னுடைய மனைவியினுடைய நகை கூட அடகு வச்சு வித்து மற்றவங்களுக்கு நிறைய செய்யணுன்றதுக்காக போய் செய்யக்கூடிய நபர்களும் இந்த சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு. அதனாலேயே கூட குடும்பத்துல வந்து சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள் வர்றதுக்கான தன்மைகளும் நிறைய இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. பொதுவா வந்து இதுல பிறந்த பெண் பிள்ளைகளும் சரி ஆண் பிள்ளைகளும் சரி சுயமரியாதை, கௌரவம், கட்டுப்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இவங்க மனசுக்கு நினைச்சா மட்டுமே இவங்க கரெக்டா இருப்பாங்க. இவங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ணா பிடிக்கவே பிடிக்காதுங்க. நான் ராஜா, நான் ராஜாவா மட்டும்தான் இருப்பேன், நானே மந்திரி, நானே ராஜா, எனக்கு யார் அட்வைசபிளும் எனக்கு தேவை கிடையாது. மந்திரி கூட அட்வைஸ் பண்ணுவாருங்க ராஜாக்கு, ஆனா இவங்க கேட்கவே மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ற விஷயங்கள் கரெக்டா நடந்தா போதும், என்னோட யூகம் கரெக்டா இருக்கும், என்னுடைய நான் நினைக்கக்கூடிய விஷயங்கள், நான் கால்குலேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எதுவுமே தப்பாகாதுன்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அதாவது ஒரு இடத்துல ஒரு சண்டை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சண்டையை வேடிக்கை பார்த்துட்டு போகக்கூடிய தன்மைகள் இவங்களுக்கு இருக்காதுங்க. பொதுவாக வந்து ஒரு சிம்ம ராசியில ஒருத்தன் பிறந்திருக்கான் அப்படின்னா இவங்களுக்கு அந்த முன்கோவம் ஜாஸ்தி வரும். சுயமரியாதை, நேர்மை, அநியாயத்தை பார்த்து பொங்கி எழுவாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையா, நீ எல்லாரும் மாதிரி இருந்து போயிட்டு போயேன் அப்படின்னு நிறைய பேர் திட்டுவாங்கல்ல. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அதெல்லாம் இவங்க கிட்ட ஒரு தனித்துவமான விஷயங்க. இவங்களுக்கு நேர அஞ்சாம் பாவகம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனுசு வீடா வரும். ஸோ இந்த அஞ்சாம் பாவகம்ங்கிறது குழந்தைக்காரகன். நிறைய பேருக்கு அந்த குழந்தைகளை பத்தின கவலை சிந்தனைகள் இருந்துகிட்டே இருக்குங்க. என்னுடைய பூர்வீகம், எனக்கான விஷயங்கள், என்னுடைய குடும்பம், என்னுடைய இந்த சமுதாயத்தினுடைய என்னுடையன்ற அந்த ஒரு நிலையை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கும், தனக்கான ஒரு நிலையை பாதுகாப்பு பண்ணிக்கிறதுக்கும், அது எதிர்கால சந்ததிக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கும், ஒன்றும் இல்லை, பூர்வீக சொத்துக்கள் இருக்குன்னா கூட சரி, அந்த சொத்துக்களை நான் அனுபவிக்கிறேன், என்னோட பேரன் பிள்ளைங்க அனுபவிக்கிறாங்களா அப்படின்ற அளவுக்கு சொத்துக்களை சேர்த்து அதை அடுத்தடுத்து கொடுக்கணும். தன்னுடைய சொத்துக்கள் மட்டும் இல்லாம அவங்களுடைய பூர்வீகம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் பரிமாறணும், அவங்களுக்கு சொல்லித்தரணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்கங்க. ஆரம்ப காலகட்டம் பெருசா கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னாலும் ஒரு எக்ஸ்ட்ரீம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ஆன்மீக நம்பிக்கையில போகக்கூடிய நபர்களாகவும் அவங்க இருக்கிறத பார்க்க முடியுது. சில பேருக்கு குழந்தை பிறப்பு சிக்கல்கள், தடை தாமதம் இதெல்லாம் இருந்தா கூட தன்னுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயம் கூட எனக்கு ஒரு வாரிசுங்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க யாரா இருப்பாங்கன்னா சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு அது உண்டுங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலை, நான் வந்து ஒண்ணு கவர்மெண்ட் வேலையில பெரிய போஸ்டிங்ல இருக்கணுங்க. இது வந்து அந்த நிலை பொதுவாகவே சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு உண்டுங்க. அரசு துறை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு உயர் பதவி அனுபவிக்கக்கூடிய தன்மை. அதே மாதிரி ஒரு சொந்த தொழில், 10 ரூபா காசு சம்பாரிச்சாலும் சரி, சுயமரியாதையா கௌரவமா நான் சம்பாரிச்சிருப்போம், நான் எவன்கிட்டையும் போய் கை கட்டி வேலை பார்க்கணும்னு அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாருன்னா சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு இந்த தனித்தன்மை உண்டுங்க. அதே மாதிரி இவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிர நீச்சம். எவ்வளவுதான் பணம் வந்தாலும் இவங்க கையில தங்கவே தங்காதுங்க. எதுக்கு எடுத்தாலும் எங்கிட்டாவது போய் விரயம் பண்றது, தேவையில்லாத விஷயங்களை போய் போடுறது, இதெல்லாம் உண்டுங்க. ஆஃப்டர் மேரேஜ் தான் இவங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது இருக்குங்க. ஒய்ஃபை எந்த அளவுக்கு சந்தோஷமா பாத்துக்கிறாங்களோ அந்த அளவுக்கான உங்களோட குடும்ப வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி பொருளாதாரம் பண்ணும்போது இவங்களுக்கு ஒரு மனைவி கிட்ட கொடுத்து அவங்களுக்கான விஷயங்களை வந்து பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்துறதுக்கான தன்மையை ஏற்படுத்தினா இவங்க கையில தேவைக்கு அதிகமான பணத்தை புழங்க விடாம இருக்கிறது ஒரு நல்லதுங்க. கையில பணம் இருந்ததுன்னா தாம் தும் தாங்க. கையில காசு இல்லை அப்படின்னா, அதாவது கொப்பளிக்கிறதும் பன்னீர்னு சொல்லுவாங்களே, குடிக்கிறது கஞ்சி கொப்பளிக்கிறது பன்னீர்ன்ற பழமொழி இவங்களுக்கு ரொம்ப செல்லுபடியும் ஆகும். அதே மாதிரி இருந்துச்சுனாலும் எங்களால அப்படியே இருக்க முடியும். வர்றவன் யாரா இருந்தாலுமே விருந்துணவு ஒரு கறியெல்லாம் போட்டு கூட என்னால சமைச்சு போட்டு எல்லாமே பார்த்துக்க முடியும். எக்ஸ்ட்ரீமான விருந்துணவு கொடுக்கவும் முடியும், விருந்தோம்பல் பண்ணவும் முடியும். எதுவுமே இல்லை அப்படின்னாலும் ஒரு சாதாரண வாழ்க்கையும் வாழ முடியும். ரெண்டு எக்ஸ்ட்ரீமையும் பார்த்த நபர்களாக தான் சிம்மராசியில பிறந்தவங்க இருப்பாங்கங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏற்றம் அப்படிங்கிறது சமுதாயத்துல முக்கிய பொறுப்பு, முக்கிய பேரு இதெல்லாம் அடையக்கூடிய நபர்களா இருப்பாங்க. குழந்தைகள் ரீதியா, அதாவது இந்த குழந்தைய வச்சு அம்மாவுக்கு அப்பாவுக்கு பெருமைன்னு சொல்லுவாங்கல்ல, பொதுவா வந்து ஒரு சிம்மத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த குழந்தைய வச்சு அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய தன்மை உண்டு. இன்னார் பையனுன்னு சொல்றதை விட இந்த பையனுடைய அப்பான்னு சொல்லிக்கிறதுல பெருமை அடையக்கூடிய நிலைகளை ஏற்படுத்துறது யாரா இருப்பாங்க அப்படின்னா நம்ம சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு பெரிய ஆட்களுடைய பழக்க வழக்கங்கள் ரொம்ப நல்லா இருக்கும்.
இவங்களுக்கு வந்து பொதுவாகவே வந்து இவங்களோட வயதுக்கு ஈக்குவலா இருக்கிற ஆட்களை விட வயதுல வந்து முதிர்வு கொஞ்சம் பெரியவங்களோடையும் அதே மாதிரி ரொம்ப இளையவங்க ஈக்குவல் ஏஜ்ல இல்லாம பழக்க வழக்கங்கள் அப்படின்றது இருக்குங்க. ரொம்ப விளையாட்டுத்தனமான ஒரு குணாதிசயம் இருக்குங்க. ஒரு நம்ம அந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்த ரொம்ப ப்ளசன்டபுளா வச்சுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி அவங்க கூட பழகக்கூடிய நபர்கள்கிட்டயுமே சரி அன்பு ஒரு உங்ககிட்ட போனா அந்த ஒரு நல்ல நிலை கிடைக்கும், நமக்கான அங்கீகாரம் கிடைக்கும், நமக்கான தேவைகளுக்கான ஒரு நிலையை அவங்களால பூர்த்தி செய்ய முடியும்ன்ற நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து அந்த குடும்பம் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு வந்து குடும்பத்தை, அதாவது ஒரு கூட்டு குடும்பமா இருக்காங்க அப்படின்னா சில பேருக்கு அந்த கூட்டு குடும்பத்தை விட்டு வெளியில வரும்போது அவங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியுங்க. சொந்த ஊர்ல இருந்த வரைக்கும் அவங்க பெருசா இல்லைங்க, எனக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டே இருக்கு, அடிக்கடி நான் டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டே இருக்கேன், என்னோட குழந்தைகளுக்கும் படிப்புகள் மாறிக்கிட்டே இருக்கு, ஸ்கூல் மாறிட்டே இருக்கு, இந்த மாதிரி நிலைகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்களாவும் இருப்பாங்க. நம்ம சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு இந்த தன்மைகள் உண்டு. சிங்கம் வந்து சிங்கிளா இருக்கும் அப்படின்றது மாதிரி இவங்களுக்குன்னு ஒரு தனித்துவத்தை கிரியேட் பண்ணிக்கிறாங்க. அந்த நான் ஒரு கோட்பாடுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ பொதுவாகவே வந்து சில கோட்பாடுகளை இவங்க வடிவமைச்சு வச்சிருப்பாங்க. நான் இப்படிதான், இந்த கேரக்டர் வந்து நான் இப்படியும் பொருள மாட்டேன் இப்படியும் பொருள மாட்டேன்னு சில வழிமுறைகளை வந்து தனக்குள்ள ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களாகவும் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இதுல வந்து என்னன்னா சில நேரங்களில் ஒத்து போகும், சில நேரங்களில் ஒத்து போகாது. அதாவது ஆன் டைம் கரெக்டாக ஃபாலோ பண்றது, ஒரு டைம் கீப்பப்பு, பஞ்சுவாலிட்டின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் பக்காவா இருக்குங்க. அவங்க கிட்ட எடுத்த காரியத்தை முடிக்காம அடுத்த நிலைக்கு போகவே மாட்டாங்க. இவங்களை வந்து பாத்தீங்கன்னா எந்த தொழில் செஞ்சாலுமே அதுல முழுமைத்துவமா தன்னை ஈடுபடுத்தி செய்யணும்னு எதிர்பார்ப்பாங்க. நான் பொதுவா சொல்றது என்னன்னா, சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய முதலீடுகளை கொண்டு போய் முடக்காம தன்னுடைய புத்திசாலித்தனத்தை வந்து யூஸ் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா எங்களுடைய ரெண்டாம் இடமே பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் நீச்சம் முடியாது. பொருளாதாரத்தை போட்டு அவங்க வேலை பார்க்கறத விட அவங்களுக்கு வந்து புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணாங்க அப்படின்னா நல்ல வருமானம் அப்படின்றது கிடைக்குங்க. திருமண வாழ்க்கையிலையும் நிறைய ஒரு நிம்மதியற்ற நிலையில இருக்கிறது, திருமண வாழ்க்கையிலும் ஃபுல்ஃபில் ஆக முடியாம மல்லு கட்டுறது, லவ்வபுள் லைஃப்லயுமே போய் மாட்டிட்டு ரொம்ப லேட்டா கல்யாணம் பண்றது, இல்லைன்னா ஏர்லியரா பண்ணிட்டு அந்த இடைப்பட்ட காலத்தை ரொம்ப கஷ்டப்படுத்து கடக்கிறது, இதெல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. பொதுவாக வந்து நிறைய பேருக்கு அந்த சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு அம்மா அப்பா கூட இணக்கமான உறவுன்றதும் இருக்கிறது இல்லை. ஏன்னா இவங்களுடைய நாலாம் இடமே பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் நீச்சமடையக்கூடிய இடமா இருக்கு. அம்மானால ஒரு மன வருத்தத்துக்கு ஆளாகிறாங்க, அம்மா கூட பயணிக்க முடியாத சூழ்நிலைகள், அம்மாவோட உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறது, இதெல்லாம் உண்டு. ஒரு குறிப்பிட்ட வயசுல வரும்போது நான் எங்க அம்மாவுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுது, நான் தான் அந்த வீட்டு வேலையை எடுத்து பாத்துக்கிறேன், எனக்கான வேலைகள் நானே செஞ்சுக்கிறேன், அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கான ஒரு பொறுப்புகளை வந்து அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு நான் என்னோட பொறுப்புகளை எடுத்துக்கிறேன். அப்ப இளம் வயதுலயே வந்துட்டு ஒரு துடிப்பா தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்குறது, தனக்கான எதிர்காலத்துக்காக பணத்தை நான் தானே சேர்த்துக்கிறது, இதெல்லாம் யாரா இருப்பாங்க அப்படின்னா சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு உண்டுங்க. ஒரு குழந்தைய போய் ஒரு பொண்ணா இருக்கட்டும், ஒரு பையனா இருக்கட்டும், ஒரு குழந்தையா இருக்கட்டும், சிம்மத்துல ஒருத்தவங்க பிறந்திருக்காங்களா, நடு ஜாமத்துல போய் நீ போய் எங்கேயாவது போயிட்டு வா அப்படின்னா கூட துணிச்சல் தைரியங்க, வீரம் பராக்கிரமம் அடிச்சுக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு தைரியமா அவங்க இருப்பாங்க. பயம்னா என்ன அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு துணிச்சல் இவங்க கிட்ட இருக்கும். ஸோ பாக்யஸ்தானம், பாக்யாதிபதி, அந்த குழந்தைக்கான விஷயங்கள் கண்டிப்பா அதை பத்தின கவலைகளும் எதிர்பார்ப்புகளும் ஆசை அபிலாசைகளும் இருக்கக்கூடியவங்களா கண்டிப்பா இருப்பாங்க. அவங்களுக்குமே இந்த குழந்தைகள் பத்தின வரம் எனக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, சிம்மத்துல பிறந்தவங்க நீங்க எடுத்து கேட்டீங்கன்னா தெரியும், நான் வரம் இருந்து என் குழந்தைய பெற்றேன், கோயிலில் தத்து கொடுக்குறேன்னு வேண்டிக்கிட்டேன், கோயிலுக்கு தத்து கொடுத்துருக்கேன் என் குழந்தைய, இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய தன்மைகள்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். அம்மா அப்பா விட்டு வெளியில இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். வெளியில வந்ததுக்கு அப்புறம் அந்த பையனுடைய வாழ்க்கையில வளர்ச்சின்றதை வந்திருக்கும். அல்லது எல்லாம் ஒரே ஃபேமிலியா இருப்பாங்க, அப்பா அடிக்கடி வெளியூர் வெளிநாடு போயிட்டு வருவார். பெரிய வந்து இணக்கமான உறவு நிலை அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு கண்டினியூவிட்டி இருக்காதுங்க. அதே மாதிரி எங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானத்துல எதிரிகள் நிறைய பேர் இருப்பாங்க. எப்பயுமே ஒருத்தன் நல்லவனா இருக்கான், வல்லவனா இருக்கான், நேர்மையா இருக்கான், உண்மையா இருக்கான்னா சும்மா இருப்பாங்களா? அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். இவங்களை எப்படிடா மல்லு கட்டுவோம், எப்படிடா உங்களை வந்து பழி சொல்லுக்கு ஆளாக்கணும்னு நினைப்பாங்களா இல்லையா? ஸோ உங்களுக்கெல்லாம் மறைமுகமாகவோ கண்ணுக்கு எதிர்க்க நேரடியாகவோ இருக்கக்கூடிய எதிரிகளின் பலம் அதிகம். அப்போ எதிரிகளை நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்கவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு எதிரிகள் நிறைய இருக்கும், கண் திருஷ்டி நிறைய இருக்கும். எதை பண்ணினாலும் ஒரு தடை தாமதங்களாகவே இருக்கு, இவங்க வந்து நல்லவங்களா இருக்க முடியலன்றப்போ இவங்க தேவையில்லாத பழிச்சொல்லுக்கு ஆளாவாங்க. அது வெளியில மட்டும் இல்லைங்க, குடும்பத்திலையும் ஒண்ணுங்க. இவங்களுடைய வளர்ச்சி பாதை ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குங்க. அதாவது தனக்கான பாதையை தான் உருவாக்கி இவங்க தாங்க ஒரு எப்பவுமே வந்து உங்க ஒரு பாதையை நோக்கி போறாங்க அப்படின்னா அந்த பாதைக்கு வழிகோலா இருப்பாங்க இல்லையா? ஒரு முட்கள் நிறைஞ்ச இடமா இருக்கு, அந்த முட்கள் நிறைஞ்ச இடத்துல ஒரு பாதை அமைக்கிறதுன்றது ஈஸியான வேலை கிடையாது. அப்ப முதல்ல போறவனுக்கு அந்த பாதை ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு பாதையா இருக்கும் இல்லையா? ரெண்டாவது போனவங்களுக்கு அந்த பாதை வடிவமைச்சிடும், அதனுடைய வழித்தடத்தை காட்டி கொடுத்துரும். ஸோ முதல்ல போறவர் யார் அப்படின்றப்போ இந்த சிம்மத்துல பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு முதன்மைத்துவத்தை விரும்புவாங்க. அவங்களோட கடந்து வந்த பாதை பார்த்தீங்கன்னா கடினமானதா இருக்கும். கற்கள் முட்கள் நிறைய அவங்களுடைய வலிவேதனைகளை அனுபவிக்காம அவங்களுடைய பாதை இந்த இடத்துக்கு நான் வெற்றிக்கு வந்து உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னா அதுல நான் கடந்து வந்த பாதையினுடைய வழிகள் அவ்வளவுன்ற அளவுக்கு அவங்கள சொல்லலாம். ஸோ ஆனா பின்னாடி வரவங்க அழகா ஈஸியா வந்துருவாங்க. இவங்களை வந்து உதாசீனப்படுத்துவாங்க. இவங்களை யூஸ் பண்ணி தான் அவங்க வருவாங்க. பட் இவங்களை உதாசீனப்படுத்தக்கூடிய நிலைகள்லாம் யாருக்கு இருக்கும்னா சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு அந்த அனுபவிக்கக்கூடிய மனவலி மனவேதனைன்னு வாங்க இல்லையா? எங்களுடைய 12ஆம் இடமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடக வீடா வரும். அம்மாவே என்னை புரிஞ்சுக்கல, அடுத்தவங்க யாரும் என்ன புரிஞ்சுப்பாங்க? ஒரு அன்பான ஒரு உள்ளமே என்னை புரிஞ்சுக்கல, மத்தவங்க எப்படி புரிஞ்சுப்பாங்க? அப்ப தன்னுடைய மனமே இங்க வந்து ஒரு வேதனைக்கு ஆளாகிறது, தனக்குள்ள நிறைய போராட்டங்களை சந்திக்கிறது. ஸோ இந்த அம்மா இந்த காம்போ வந்து எங்களுக்கு ஒரு மன வலியையும் வேதனையும் கொடுக்கக்கூடிய நிலைகள்லாம் யாருக்குன்னா 12ஆம் இடத்துல சந்திரன், அம்மா விட்டு பிரிஞ்சதுனாலதான் என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, என்னோட பாதம் மாறுச்சு. நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, நான் வந்து ரொம்ப கரெக்டா இருந்தேன். ஏன்னா 12ஆம் இடத்துல சந்திரன் கண்டிப்பா நிறைய பேருக்கு வந்து ஒண்ணு கவர்மெண்ட் போஸ்டிங் பெரிய லெவல்ல இருப்பாங்க, இல்லைன்னா வெளிநாடு வெளியூருக்கு தொடர்பான விஷயங்களை கொண்டு போய் தள்ளி விட்டுரும். இந்த நிலையெல்லாம் உண்டு. எது இருக்கோ இல்லையோ சோத்துல உப்பு போட்டு தானே சாப்பிட்ற அப்படிங்கிற அளவுக்கு இந்த கோபம் குறையவே குறையாத ஆட்கள் யாருன்னா சிம்மத்துல பிறந்தவங்க. கோவம் அநியாய கோவங்க. தான் பிடிச்ச முயலுக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது இருக்கவே இருக்காது. நான் இப்படிதான் யாருக்காகவும் வளைஞ்சு நனைஞ்சு போய் நான் என் வாழ்க்கையை தக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாதுன்ற அளவுக்கு ரூல்ஸ் பேசுவாங்க. அதனாலதான் நிறைய பேர் வந்து ஒரு தனிமையில் அனுபவிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறது ஏன்னா சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு இந்த நிலை உண்டு. பொதுவாகவே வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் வேகம், நெருப்பு அப்படிங்கிறப்போ அவங்கள அழகா ஹேண்டில் பண்ண தெரியணுங்க. இவங்க எந்த இடத்துல அதாவது தீ சுடுதாங்க, அது ஜுவாலையா எரியும் போது எப்படி, ஒரு விளக்கா எரியும் போது எப்படி, அதுவே வந்துட்டு பெரிய அளவுல ஒரு பிரச்சனை ஏற்படுத்துற மாதிரி பயங்கரமா ஒண்ணு எரியுதுன்னு வச்சுக்கோங்க, அது என்ன மாதிரி இருக்கும், இந்த நிலைய மாதிரி தான். ஸோ இது ஒரு வீட்டு விளக்கு மாதிரி தான். அதை எப்படி அழகா யூஸ் பண்றவங்களை பொறுத்தது. அவங்களுடைய குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது கரெக்டாக பார்த்து மூவ் பண்ணி எடுத்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இவங்களுக்கெல்லாம் ஹெல்த் கான்சியஸ் மஸ்ட்டுங்க. நுரையீரல் சம்மந்தப்பட்டது, இருதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள், தலைவலி, பற்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே பிரச்சனையை கொடுக்கும். அடிவயிறு, இவங்களுக்கு இதுலலாம் ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த கட்டிகள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, நீர்க்கட்டிகள், உடம்பு வந்து உஷ்ணத்தினால வரக்கூடிய நோய்கள், இதெல்லாம் அவங்களுக்கு தாக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ அதுலலாம் ரொம்ப ரொம்ப கான்சியஸா இவங்க இருந்தே ஆகணும். பெண்கள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். பாலியல் சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறவங்களும் கிட்டத்தட்ட நமக்கு சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடத்துலயே சுக்கிர நீச்சம், தன் புத்தி கெட்டுச்சு அப்படின்னா அவங்க என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது, தவறான பாதையில போறதுக்கான நிலைகளும் உண்டு. ஸோ கரெக்டாக கவனமான வாழ்க்கையை கரெக்டாக சூஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இவங்க யாரை வழிபட்டால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறப்போ குலதெய்வ வழிபாடு மஸ்ட்டு. கண்டிப்பாக சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு இயர் ஒன்ஸாவது போயிட்டு உங்களுக்கு குலதெய்வத்துக்கு என்ன வழிபாடு பண்ணுவீங்களோ, உங்களோட பரம்பரை சார்ந்த விஷயங்கள் எதை கடைபிடித்து வந்தார்களோ அதை நீங்கள் கடைபிடித்தாக வேண்டும். ஒன்று. இன்னொன்று, சிவன் கோயில், அந்த ஊர்லேயே இருக்கக்கூடிய பழமையான சிவன் கோயில்களுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தருங்க. ஒரு பொருளாதார வளர்ச்சி, உங்களுக்கான உங்க அங்கீகாரம் அப்படிங்கிறது வேணுங்கிறப்போ உங்களுக்கு கண்டிப்பா கடவுள் வழிபாடுன்றதுல சிவன் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்க அப்படின்னா வயசானவங்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு உண்ண உணவா இருக்கட்டும், உடுத்த உடையா இருக்கட்டும், இருக்க இடம் இல்லது படுக்க பாய் படுக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரியான ஒரு தானம் பண்றது உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கும். வயசானவங்களை பாக்குறீங்க, ஊனமுற்றவங்களை பாக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க உங்களால முடிஞ்ச உதவியை செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறத அடைய பெறுவீங்கங்க. இதனுடைய சிங்கமே சிங்கம் தான் உங்களுக்கு வந்து இதனுடைய சிம்பிளா இருக்கிறதுனால எப்பவுமே தனித்துவம், அரசாங்கம் தொடர்பான விஷயங்களுக்கான, இப்போ ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஒரு காயின் எடுத்துட்டா கூட அதுல ஒரு 3-4 சிங்கம் இருக்கிற மாதிரி அந்த முத்திரைகள் இருக்கும் இல்லையா? ஸோ சிங்கம் தொடர்பான விஷயத்துல ஒரு போட்டோவோ ஒரு இதுவோ ஏதாவது நம்ம கையில யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கீ செயின்ல கூட அந்த சிங்கம் வடிவம் இருக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் நீங்க யூஸ் பண்ணும்போது உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சி பாதையை நோக்கி போறதை பார்க்க முடியுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அதிகமா பேக் பெயின் ஜாஸ்தியா வருங்க. முதுகுத்தண்டுல ஜவ்வு பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ லாங் ஜேர்னி இதெல்லாம் போறீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். முதுகு வலி இல்லாத ஒரு சிம்மராசி கிடையாதுன்னு சொல்லலாம். பேக் பெயின் எனக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்றது, ஏன்னா உங்களுடைய ஒர்க்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பெயின் உட்காந்து பண்ணக்கூடிய வேலைகள், அதே மாதிரி ரொம்ப உடலுக்கு வந்து உழைப்பு கொடுத்துட்டே இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இதுல பார்த்தோம்னா ஒரு 3 நட்சத்திரங்கள் வருது. உத்திரம், பூரம், மகம், 3 நட்சத்திரங்கள் உண்டுங்க. ஸோ இந்த நட்சத்திரத்தினுடைய குணாதிசயமும் உங்களுக்கு வருங்க. எப்பயுமே வந்து தனித்துவமா இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் அந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்பயுமே தனித்துவமா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி வந்துட்டு நம்மளுடைய அங்கீகாரம், தனக்கான அங்கீகாரம் வேணும், தனக்கான நிலைகளை நான் தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுமே இந்த கேரக்டர்லாம் இவங்ககிட்ட உண்டு. ஒரு சுயமரியாதைக்காகவே பேர் போனவங்க தான் நம்ம சிம்மரதா சொல்றோம். ஸோ இன்ன வரைக்கும் நம்ம சிம்ம ராசிக்காரங்களை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க உங்களுடைய நிலையில இருந்து பார்க்கும்போது எனக்கு இதை பத்தி பேசினா நல்லா இருக்கும், இந்த ராசிக்காரங்களுக்கு இதை பத்தி பேசுங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய ஐடியாஸ் ஏதாவது இருந்தால் நீங்க கமெண்ட்ல போடலாம். ஸோ நான் சொன்ன பதிவு இன்ன வரைக்கும் சொன்ன ஒரு விஷயங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்து போகுது அப்படிங்கிறத கமெண்ட்ல போடுங்க. ஸோ இனி வரக்கூடிய பதிவுகளை உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கொடுக்க தயாராக இருக்கேன். உங்களுடைய தனிப்பட்ட முறையில் என்னுடைய ஜாதகத்துக்கு நான் ஆலோசனை தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இன்னும் வரக்கூடிய காலங்களை நேரடியாக பார்க்கறதுக்கான ஒரு முன்பதிவு அப்படிங்கிறத நான் கொடுக்க தயாராக இருக்கேன். சென்னை மட்டும் இல்லாமல் வெளியூரில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நம்ம பார்த்து கொடுக்குறாங்க. இப்போ வந்து மலேசியா, சிங்கப்பூர்ல இருக்கவங்கலாம் கேட்டிருந்தாங்கன்றதுக்காக இப்போ நாங்கள் அங்கே வர்றதுக்கு தயாராக இருக்கோம். சப்போஸ் நேரடியாக வந்து நீங்கள் பார்க்கணும், எனக்கு வந்து ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்குது, எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஜாதக ஆலோசனை நேரில் வந்து வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் இன் வரப்போகிற காலங்களில் இப்போ ஒரு 1 or 2 மந்த்ஸில் வந்து புக்கிங் போடுறதுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். நேரடியாக வந்து உங்களை பார்க்கறது சந்திக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஸோ யாருக்காவது தேவைப்படுது நான் நேரில் வந்து சந்திக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் புக்கிங் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.